பதினாறு கோணமா சுந்திரன்
விதவிதமா கோழி கறி பிரியாணி உக்காலக்கா கேட்டு பாரா ஏமாத்தி எப்பவுமே நாங்கள் ஒரு கண்ணாடி அதே ஒட்டிதானே பார்த்திடவே சும்மா. உங்க அக்கா பொண்ணு இருக்குல்ல, நான் வச்ச பொண்ணு இருக்குல்ல, நாங்க ரெண்டு பேரும் புத்தில அட எங்கேயும் போக கண்ணிலே. டாவு டாவு டாவுடா தூக்கு மாடின் சாவுடா. டாவு டாவு டாவுடா ஏ வில்லுவாஸ்கர பையா நீ தூக்கு மாடின் சாவுடா.
இல்ல வேற.
என்ன மொத்த வருடா போடா. நீ பாடுதாண்டா, நீ தானே சொன்ன. ஆ நீ பாடுதான். என்னடா ஏ நீ பாடுதாண்டா. என்னடா பாடு உன் மூஞ்ச பாருமா, நல்லா செனக்கு சூத்தாட்டம். ஆள் எப்படி இருக்கிறான் பாத்தியா? கோய் திருடன், கோய் திருடன், அவன் கோய் திருடன். இங்க தான் நான் மேடம் மேலே இருக்கிற மாதிரி இருப்பான். ஒரு வீட்டுல போய் கோய் தீன்னு வந்துருவான் அவன்.
யாருங்க?
கோய் திருடா டேய், ஓடுறா உள்ள.
எவையா?
ஏ போடா. அடாங்க அம்மா பைபாஸ் ஓடுறா.
ஏ வாடா.
ஏ வருடா போடா. பார்த்தா உங்க கூத்து வேணா, என் புண்ணாக்கு வேணா போடா.
எப்படியா எப்படி எப்படியா?
கூத்து வேணா, என் புண்ணாக்கு வேணா போடா.
ஏன் கலப்ப கட்ட
என்ன அடிக்காதடா ஒதித்த பொட்ட.
ஏன் என்ன?
ஏய்
ஓ என்ன அந்த தேவடியா பண்ணல நான் மரியாதை கொடுக்க முடியாது. உனக்கு ஒன்னா நான் மரியாதை தரேன். ஆ உனக்கு மரியாதை வேணவா? உன் வேலை என்ன வேலை? உன் வேலை என்ன வேலை? உன் வேலை என்ன வேலை தெரியுமா? அட கட்டடிக்கிற பொட்டை ஓயங்காட்டுறா. பஞ்சாயத்துக்கு வந்துக்கிறாரு இப்போ. என்ன?
டேய் யாரா?
ஓ
அவங்க ரெண்டு பேரும் பத்தி மரியாதை இல்லாம பேசுற.
ஆ ஓ சரி, யார் பாத்தியா?
டேய் மரியாதை கொடுத்து பேசுறா அவங்களுக்கு.
ஆ சாலை யாராவது?
டேய் மரியாதை கொடுத்து பேசுறா. ஆமாண்டா.
எப்பா பின்னான்ற நீ?
என்னடா?
ஓ ஆ ஓ ஆ ஆட முடியாது.
டேய் அவங்க இல்லைன்னா நம்ம இல்லடா. டேய் நீ இல்லாம கூட ஆட்டம் ஆடிடலாம், அவங்க இல்லாம ஆட முடியாதுடா. ஆமாண்டா, மரியாதை கொடுத்து பேசு.
அதனால மரியாதை.
ஆமாண்டா.
இப்ப யாருக்கு மரியாதை கொடுக்க சொல்ற?
டேய் அவங்களுக்கு மரியாதை கொடுறா.
மூணு பேருக்கும்.
ஆமாண்டா.
அவங்க மூணு பேருக்குலாம் என்னால மரியாதை கொடுக்க முடியாது. உனக்கு மரியாதை போறமா வேணாவா?
டேய் எனக்கு வேணாடா, எனக்கு வேணாடா.
வேணாவா? உன் வேலை என்ன வேலை?
என் வேலை என்ன வேலை?
உன் வேலை படுற
ஏய் கம்யூனிட்டி, எதுக்கு வந்த?
என்ன? ஓ கூத்தாடம்.
எதுக்குடா வந்த? உத்தாட வந்தேன்.
ஆமா.
பாதி நேரத்தை விட்டுட்டேன்,
ஆ
பாதி நாள்
கீழே போயிட்டா.
ஆ ஓ
ஏய் கம்பல் எத்தனை லட்சம் அட்வான்ஸ் வாங்குற?
மூணே முக்கால் லட்சம் சைலன்ஸ்.
ஏய் மூணே முக்கால் லட்சம்
ஆ ஆ ஆ என்ன சொல்லியா?
சொல்லியா வாங்கின இல்ல? டேய் வச்சுட்டு போடா.
பழம் சொல்லியா குத்திங்க?
ஏய் போக்கா
ஆ ஓ டோக்கா.
ஆமாண்டா.
ஆ வாங்கினேன்.
வாங்கல.
ஏ வச்சுட்டு போ.
ஆ என்னடா பணம் குத்துரு கடன் கட்டி கடன் என்னடா கடன் கட்டிருக்கீங்க?
டேய்
நீ தான் பெரிய பபுள் வாசகர் ஆடுவியா?
ஆ ஓ ஆ
ஏய் போருக்கு அருகாமையில் திட்டு வேணா.
போடா.
ஆ
ஒன்பது நடிகர் பபுள் வாசகர் வருவாங்கடா.
ஒன்பது பேர் நடிகர் பப்புனேஸ்கர் வர மாட்டாங்க.
ஏ ஏ
அவங்கள வச்சுக்கிட்டு கூவர கோழி கூவர போல அவங்கள வச்சுதான் ஆடுவீங்க.
ஏ டேய்
என்ன? ஓ ஆ லட்சம்.
நீ கம்பெனி வரத்தவள மூணே முக்கால் லட்சம் வாங்கல இல்ல?
ஆ ஏய் எவ்வளோ எவ்வளோ சொன்ன?
போ. மூணே முக்கால் லட்சம் கொடுத்துட்டு போறேன்.
மூணே முக்கால் லட்சம். இதோ இப்போ தரேன் பாரு. இப்போ
போடா.
ஏங்க பணம் எடுத்து விடலான்னு பாக்குறேன். இந்த வேற பேண்ட் பாக்கெட்ல வச்சுட்டு வந்து பாரு பணம். பேண்ட் மாத்தி போடான்னுக்கிறேன் நானு. டேய் யாரா எவ்வளோ குத்த?
மூணே முக்கால் லட்சம்.
மூணே முக்கால் லட்சம் குத்துட்டு கேள்வி கேட்குறேன்.
ஆமாடா.
ஐயா நான் ஊரு உள்ள எப்படி தெரியுமா இருப்பேன்?
எப்படிடா இருப்ப?
வீட்டை விட்டு சைலன்ஸ், வீட்டை விட்டு வெளியே வரணும்னா வச்சுக்க, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில தான் வெளியே வருவேன்.
ஏ
வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி.
ஆமா, கௌரவமா வருவேன், கௌரவமா வீட்டுக்கு போவேன்.
ஏ
ஆமா, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு?
ஊர்ல பதிமூணு லோனு கடை வாங்கிக்கிறேன்.
எப்படியாப்பா?
பதிமூணு லோனு கடை வாங்கிக்கிறேன்.
ஊர்ல பதிமூணு லோன் கடை, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டு தான் வருவேன்.
ஆ கடை வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டு தான் வருவேன். லோனுக்காரன் எட்டாம் தேதி வரான்னா ஏழாம் தேதி கவு சாத்தி விட்டு விட்டு ஓட்டுருவேன்.
சாபாஷ், ரொம்ப நல்ல வேடா.
அவ்வளவு அவ்வளவு கௌரவமா நடக்கிறவன்டா ஊர் உள்ள.
அதான்
நான் வெள்ளை சட்டை
ஆ வெள்ளை வேட்டி.
வெள்ளை வேட்டி
வெளியில வரும்போது
ஆ அவ்வளவு கௌரவமா நானுவேன். என்ன பார்த்து பணம் கேக்குற நீ? அடாங்கம்மா இன்சுலேட்டர் வர்றா உள்ள போடா. அடா விதியத்த பையா, நாதியத்த பையா, பொறம்போக்கு பையா, வாத்தா உள்ள போடா பொட்ட பையா,
எப்படி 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 எப்படியா?
உள்ள போடா பொட்ட பையா.
ஏய், உன்னை அடிக்க மாட்டேன், வா மேல வா.
ஓ ஆ ஏய் பணம் யாரை வச்சுன்னு குத்த?
ஏய் உன்னையா?
ஓ ஆ
உன் மாலைய வச்சுருந்தாடா கொடுத்தேன்.
எங்க அம்மால வச்சுக்கின்னு தானே கொடுத்தேன்.
ஆமாடா.
யாரை வச்சுன்னு கொடுத்த?
ஏய்
ஆ ஆ ஆ எங்க அம்
உன்னையா? உன் மாலையா?
இருவர்.
எங்க அம்மால வச்சு ஐ இப்படி வர நம்மளுக்கு எங்க அம்மால வச்சுன்னு கொடுத்தேன்.
ஏய்,
யாரவன்? அட உன் பாய்ஸ கூட போடுங்க.
என்னடா?
எங்க அம்மாவை எதிர்க்க வச்சுன்னு பணம் கொடுத்தல பணம் இந்த இதே ஊர்ல ஒரே ஒரு கடை வச்சுன்னா ரெண்டே நாள் உனக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருவோம் போடா.
ஆமாடா. ஆமா,
எப்படி எப்படியா?
இதே ஊர்ல எங்க அண்ணன் மாதிரி வச்சுக்கின்னு
இதே ஊர்ல
ஏ
ஒரே ஒரு கடை வச்சுன்னு வச்சுக்க.
ஒரே கடை.
ஆமா, சாராய கடை.
அது என்னடா கடை?
அட மூதேவியே.
ஆமா, சாராய கடை வச்சுன்னு வச்சுக்க ரெண்டே நாள் உன் பணத்தை கொடுத்துருவோம் நான்.
ஆ
ரெண்டே நாள்ல கொடுத்துருவேன்.
ஆமா, எட்டு விக்கிற கடை உனக்கு வயசு நக்கிற கடை.
ஆ
ஏன்னு கேளா, எட்டு சாராய கடை உனக்கு பக்கத்துலேயே சாகனா கடை.
சாராய கடை, சாகனா கடை, அப்படியே வாயிச்சு
ஆமா, அப்படியே வயசு நிக்க. சரி வரலாமா?
வாடா வாடா வாடா.
வரலாமா? அடிக்க கூடாது.
அடிக்க மாட்டேன்.
ஆ
உங்க அம்மா பால் முதல்ல அடிக்க மாட்டேவா?
எங்க அம்மா தாய் வந்து அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன் வாடா.
ஏன்னா you respect take respect.
ஆ
எப்படியா? You respect take respect.
ஏய்
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
இங்கிலீஷா?
ஆமா, வரலாமா?
ஆ ஆ வரலாமா?
ஆமா, இப்ப நான் டான்ஸ் ஆடிக்கு வந்து உத வாங்கி டா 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 டா.